மாரி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஸ்டர், இந்த உத்திராட்ச மாலையை போட்டுக்கோங்க. மாரி சொன்ன மாதிரி இதை போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருப்பு பிடிக்காது, நெருப்புலேருந்து காப்பாற்றிக்கலாம். மாரி சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க சிஸ்டர், இந்தாங்க போட்டுக்கோங்க. சங்கரபாண்டி அந்த உத்திராட்ச மாலையை தாராவுக்கு கொடுக்குறாங்க. தாரா அதை வாங்குறாங்க. மாரி சொன்னாலே இதை போட்டுக்கிட்டா ஒரு வேளை நம்மளை காப்பாற்றிக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. ச்சே, அவ சொல்லி நம்ம போடுறதா அப்படின்ட்டு அந்த உத்திராட்ச மாலையை தூக்கி வீசி எறிகிறாங்க பாருங்க. அப்போ மாரியும் சூர்யாவும் குழந்தைய எடுத்துக்கிட்டு கீழே வராங்க. சிஸ்டர் அங்கே பாருங்க, நாம குழந்தைய தேடி தெரு தெருவா சாஸ்திரி வீட்டுக்கு போனோம், குழந்தை நம்ம வீட்லயே இருக்கு பாருங்கன்னு சொல்றாங்க சங்கரபாண்டி. தாரா வேண்டா வெறுப்பா குழந்தைய பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சூர்யாவும் மாரியும் அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. அத்தை, இந்த குழந்தைய பாருங்களேன், உங்களை பார்த்ததும் எப்படி சிரிக்கிறா, இந்தாங்க ஒரு தடவை எடுங்கன்னு கொடுக்குறாங்க மாரி. இல்லைம்மா வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்லன்னு தாரா ஒதுங்கி நிற்கிறாங்க. அச்சோ, சிஸ்டருக்கும் எனக்கு மட்டும் தானே தெரியும், அந்த குழந்தைய தொட்டாவே பத்திக்குமே இந்த சிஸ்டர்.
அச்சச்சோ,
சிஸ்டர் தொட்டுது அவ்வளவுதான் காலி அப்படின்னு நினைக்கிறாங்க சங்கரபாண்டி. இல்லைம்மா பரவாயில்ல வேண்டாம், நீயே வச்சிருங்கிறாங்க தாரா.
அத்தே
பரவாயில்ல, என் குழந்தைய இருந்தா நீங்க எடுப்பீங்கல்ல, இந்தாங்க ஒரு தடவை எடுத்து பாருங்க, உங்களை பார்த்து தான் சிரிக்கிறா, இந்தாங்க ஒரு தடவை எடுத்து பாருங்கன்னு மாறி கொடுக்குறாங்க. இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிறாங்க.
அந்த
நேரம் பார்த்து ஹாசினி சாம்பிராணி போக போட்டுக்கிட்டு தூபம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அம்மா பரவாயில்ல, நீங்க ஒரு தடவை எடுத்து பாருங்களேன், பாப்பாவை எடுங்க, உங்களை பார்த்து தான் சிரிக்கிறா அப்படின்னு சூர்யாவும் பாசமா சொல்றாங்க. தாரா மறுக்க முடியாம இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு பின்னாடியே போறாங்க. குழந்தை தொட்டாவே என்ன ஆகும்னு தாராவுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. பயந்துகிட்டு ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க.
தாராவும்
ஹாசினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டதுல கொண்டு வந்த தூபக்கால் அப்படியே தட்டி விட்டதும் தாராவோட பெரிய போட்டோவில் தீ பகீர்னு பிடிச்சிருது. நெருப்புன்னு சொன்னதுமே ஜெகதீசன் அரவிந்த் எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சுன்னு வந்து கேட்குறாங்க. ஹாசினி தான் தீ வச்சுட்டா அப்படின்னு சொல்றாரு சங்கரபாண்டி. ஏ ஹாசினி என்ன பண்ணனான்னு கேட்குறாங்க. அச்சோ இல்லைங்க, நம்ம ஹஸ்பண்டுக்கு தும்பல் வந்துச்சா, சளி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, அதான் தூபை போட்டு எடுத்துட்டு வந்தேன், புகை கொடுக்கலான்ட்டு வந்தேன். அந்த நேரம் பார்த்து அத்தை தான் என்னை தட்டி விட்டாங்க, அவங்க போட்டோவில் அவங்களே நெருப்பு வச்ச மாதிரி ஆயிப்போச்சுங்கிறாங்க ஹாசினி. சரி விடுங்க, நான் தானே பற்ற வச்சேன், நானே வெளியில கொண்டு போட்டுறேங்கிறாங்க. அடடோ, இவ்வளோ பெரிய போட்டோவை இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வெளியில தூக்கி போடுற மாதிரி ஆயிப்போச்சு. நல்ல வேலை சிஸ்டர், இந்த நெருப்பு மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மாறி சொன்ன மாதிரி கனவுல வந்த மாதிரியே நீங்க எரிஞ்சு சாம்பலாயிருப்பீங்க. நல்ல வேலை தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி இப்போ போட்டோவோட போயிடுச்சு. ஆனால் குழந்தைய தொட்டிங்க உண்மையிலுமே எரிஞ்சு சாம்பலா போயிடுவீங்க சிஸ்டர், உஷாரா இருங்கங்கிறாங்க சங்கரபாண்டி. தாரா குழந்தைய பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சிஸ்டர் நீங்க யோசிக்கிற மாதிரியே நானும் கொஞ்சம் யோசிக்கட்டுமா அப்படின்னு சங்கரபாண்டியும் தாராவும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாறி
குழந்தைய குளிக்க வச்சு பால் ஒட்டி சரி நீங்க தொட்டில படுத்துக்கோங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில கொண்டு வைக்கிறாங்க. தூங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாறி அங்கிருந்து போறாங்க. தாராவும் இந்த பக்கமா சங்கரபாண்டி ரெண்டு பேரும் வந்து பாக்குறாங்க. மாறி வரதுக்குள்ளேயே அந்த குழந்தைய போய் தொட்டு பாரு சங்கரபாண்டி, முதல்ல நீ போய் தொடுங்கிறாங்க. அச்சோ நான் எரிஞ்சு சாம்பலா போறதுக்கா, நான் மாட்டேன் சிஸ்டர், அப்படியே நான் தொட்டாலும் உங்க கை எரிஞ்ச மாதிரி என் கையை எரிஞ்சுட்டா திங்கிறது கழுவுறது எல்லாம் ஒரே கையிலேயே செய்ய வேண்டியதா இருக்கும். அச்சோ வேண்டாம் சிஸ்டர் நான் மாட்டேங்கிறாங்க சங்கரபாண்டி. ஏய் பாண்டி நீ போய் தொட்டு பாரு, அது மாரியோட குழந்தையா இல்லை வேற யாராவது குழந்தையானு தெரிஞ்சுக்கலாம், போய் தொட்டு பாரு, நான் வேணாலும் வேண்டிக்கிறேங்கிறாங்க தாரா. ஏய் இப்போ நீ போய் தொட போறியா இல்லையாங்கிறாங்க. ஐயோ பத்திக்கிச்சே பத்திக்கிச்சேன்னு பாட்டு பாட வேண்டியதா இருக்கு சிஸ்டர், புரிஞ்சுக்கோங்க, நான் போய் தொட மாட்டேன், எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க. இப்போ நீ தொட போறியா இல்லையா அப்படின்னு பலார்னு ஓங்கி சங்கரபாண்டி கன்னத்துல ஒரு அறை வைக்கிறாங்க தாரா. ஒழுங்கு மரியாதையா போய் குழந்தைய தொடு, இல்லைன்னா கொன்னே போட்டுருவாங்கிறாங்க. ஐயோ இது வேறையா, சரி போற போறேன்ட்டு போறாரு.
சங்கரபாண்டி குழந்தைக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அச்சோ இதை தொட்டா கையை எரிஞ்சிரும், அங்கே போனால் உயிர் போயிடும், இப்போ என்ன பண்ணுறது, அம்மா தாயே மகமாயி நான் எந்த தப்புமே பண்ணலை, பண்ணுனதெல்லாம் இந்த சிஸ்டர் தாரா தான், எதுவாக இருந்தாலும் அவங்கள பார்த்துக்கோ, இந்த குழந்தைய நான் தொட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி குழந்தைய தொடுறாங்க. தொடருக்கு முன்னாடியே தாரா அவசரப்படுத்துறாங்க, தொடுடா சீக்கிரம் தொடு தொடுங்கிறாங்க. சங்கரபாண்டி கண்ணை இறுகி மூடிக்கிட்டு குழந்தைய தொடுறேன் தொடுறேன்னு பயந்துக்கிட்டே தொடுறாங்க. தொட்டு எதுவுமே ஆகலை. சிஸ்டர் நான் தொட்டுட்டேன் சிஸ்டர், எனக்கு ஒன்றுமே ஆகலை, இங்கே பாருங்களேன் கையை எரியல. அச்சோ இது மாரியோட குழந்தை இல்லை, அப்போ இது ஏதோ வேறு குழந்தை தான் சிஸ்டர், நீங்களும் கூட போய் தொடலாமே, தொட்டு பாருங்களேன், இங்கே பாருங்க என் கையில எல்லாம் ஒன்றுமே ஆகலை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஓடி வராரு சங்கரபாண்டி. டேய் அந்த குழந்தைய தொட்டு உன் கையை எரிஞ்சு போகலையா, அப்போ அது மாரியோட குழந்தை இல்லையான்னு தாரா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அரவிந்த் வராங்க. ஏ அரவிந்த் இங்கே வாங்குறாங்க. என்னம்மா ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, போய் அந்த குழந்தைய தொடு பார்க்கலாங்கிறாங்க. தாராவும் அதே தான் சொல்கிறாங்க. போட அரவிந்த் போய் அந்த குழந்தைய தொட்டு பாருங்கிறாங்க. என்னம்மா எதுக்கு குழந்தைய தொட சொல்கிறீங்க அப்படின்னு காரணம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சங்கரபாண்டிய சொல்கிறாங்க, அடே பொண்டாட்டி தாசா, தாய் சொல்கிறத தட்டாதடா, போய் அந்த குழந்தைய தொட்டு பார்த்துட்டு வா, வேற ஒன்றும் வேண்டாம் போ அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அரவிந்தும் போய் குழந்தைய தொடுறாங்க. அரவிந்தும் போய் அந்த குழந்தைய தொட்டு பார்க்குறாங்க, கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் சங்கரபாண்டியும் தாராவும் முடிவு பண்ணிட்டாங்க. சிஸ்டர் பார்த்தீங்களா, அரவிந்தும் போய் குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கான், அவங்க கையிலையும் நெருப்பு பிடிக்கல, நானும் போய் கொஞ்சி பார்த்தேன், என் கையிலையும் நெருப்பு பிடிக்கல, அப்போ அது மாரியோட குழந்தை இல்லைன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க சங்கரபாண்டி.
டேய்
பொண்டாட்டி தாசா அந்த குழந்தைய கொஞ்சிருந்து போதும் வாடா இங்கே அப்படின்னு கூப்பிடுறாங்க சங்கரபாண்டி. அரவிந்தும் வர்றாங்க. அம்மா எதுக்குமா என்னை அந்த குழந்தைய போய் தொட சொன்னீங்கன்னு கேட்குறாங்க அரவிந்த்.
அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ போ அப்படின்னு சொன்னதும் போயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க சிஸ்டர் போலாங்கிறாங்க. இல்லை இல்லை அந்த குழந்தைய நானும் தொட்டு பார்க்கணுங்கிறாங்க தாரா. அப்படியா சரி போய் தொடுங்க, யாரும் இல்லையில நான் தானே இருக்கேன், போங்க போங்க. தாராவும் தைரியமா துணிச்சலா போய் குழந்தைய பாக்குறாங்க. பார்க்கும்போது அது துள்ளுது. அப்படியே கையில தொட்டு பார்க்கலான்னு தொட்டு பார்க்கறாங்க. தொட்டதும் பத்திக்கிருச்சு நெருப்பு. குப்புக்குன்னு பத்தினதும் ஐயோ நெருப்பு நெருப்புன்னு கையை உதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ சிஸ்டர் நீங்க பண்ணின பாவம் தான் பத்திக்கிட்டு எரியுது, போங்க போங்க நான் போறேன் அப்படின்ட்டு ஓடிட்டாரு சங்கரபாண்டி. அச்சோ சங்கரபாண்டி நெருப்பு எரியுது எரியுது ஆனா ஆனா என்ன சத்தம் போடுறாங்க. சங்கரபாண்டி ஒரு டவல் எடுத்துட்டு வந்து எப்படியோ சுத்தி கித்தி அணைச்சு வச்சிடுறாங்க. எல்லாருமே கூடி ஓடி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. கையில நெருப்பு பிடிச்சிருச்சுங்கிறாங்க. அது எப்படி நெருப்பு பிடிச்சது, அதுவும் கையில அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க.
குழந்தைக்கு
பேர் வச்சதும் சிஸ்டரோட புடவையில நெருப்பு பிடிச்சதே அதே மாதிரி தான் இப்ப கையிலையும் பிடிச்சிருச்சுங்கிறாங்க. இந்த பக்கமா சூர்யா கேக்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, புடவையில நெருப்பு பிடிச்சது, அதுக்கப்புறம் போட்டோவில் பிடிச்சது, இப்போ கையில் பிடிச்சிருச்சு, உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க சூர்யா.
என்னம்மா
உங்களுக்கு மட்டும் நெருப்புல பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்குதேன்னு தாரா கேட்குறாங்க. ஆமா அது எப்படி அத்தைக்கு மட்டும் நெருப்புலயே பிரச்சனை வந்துட்டு இருக்குதுன்னு கேட்குறாங்க ஹாசினி. சரி மாமா சித்தர் சாமியை வர சொல்லி அத்தைக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்கலாமான்னு ஹாசினி கேட்குறாங்க. தாரா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயோ வந்தாங்கன்னா குட்டை உடைச்சிருவாங்களே, வேண்டான்னு சொல்லி சமாளிக்கணும் அப்படின்ட்டு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்று வேண்டாம், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தாரா சமாளிக்கிறாங்க.
அதெல்லாம்
எனக்கு எதுவும் ஆகலை, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போங்கங்கிறாங்க. அங்கேருந்து எல்லாருமே அங்கங்கே போயிடுறாங்க.
அங்க
பாருங்க சிஸ்டர் எல்லாரும் போயிட்டாங்க, அந்த பொறி உருண்டை மட்டும் நின்று யோசிச்சுட்டே இருக்குது பாருங்கிறாங்க. ஹாசினி யோசிக்கிறாங்க. அத்தை எனக்கு ஒரு யோசனை, அது என்ன உங்களுக்கு மட்டும் நெருப்பு பிடிச்சிக்கிட்டே இருக்குதே, ஒருவேளை நீங்க மாறி கனவு கண்ட மாதிரி நெருப்புல பத்திக்குவீங்களோ, பத்திக்கிச்சே பத்திக்கிச்சேன்னு நம்ம டான்ஸ் ஆட போறோம் அப்படிங்கிறாங்க. அடடே என் மைண்ட்ல ஒன்ன மாதிரியே இந்த பொறி உருண்டைக்கு ஓடுதுவாருன்னு நினைக்கிறாங்க சங்கரபாண்டி. என் ஹாசினி முதல்ல இங்கிருந்து போறியே இல்லையாங்கிறாங்க. எப்படியோ பத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அச்சோ எப்படி பேர் வச்சுட்டு போகுது பாருங்கிறாங்க சங்கரபாண்டி. சிஸ்டர் எனக்கு ஒரு சந்தேகம், அரவிந்து நானும் அந்த குழந்தைய தொடும்போது ஒண்ணுமே பண்ணல, நீங்க மட்டும் போய் தொட்டதும் பத்திக்கிருச்சே, அப்ப என்னவா இருக்குங்கிறாங்க.
சித்தரை வர சொல்லி என்னன்னு கேட்கலாமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாம போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சிஸ்டரே சொல்லும் போது நம்மளுக்கு என்னன்ட்டு போறாங்க. தாரா தனியாக உட்காந்து தேவி சொன்னதையே நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உன் கூட்டாளி செத்த மாதிரி இனிமே அடுத்த சாவு நீ தான் சொன்னதை நினைச்சு பார்க்குறாங்க. அத்தை நெருப்புல எரியற மாதிரி நான் கனவு கண்டேன்னு மாறி சொன்னதையும் நினைச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துக்கு சங்கரபாண்டி வந்து ஏதோ தேடிக்கிட்டு இருக்கிறாரு. டேய் பாண்டி என்னடா தேடுறேன்னு கேட்குறாங்க. சிஸ்டர் அந்த உத்திராட்ச மாலை ஒன்று மாறி கொண்டு வந்து கொடுத்ததில்ல, அதை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெருப்பு பிடிக்காதுன்னு அதை தான் இப்போ தேடுறேங்கிறாங்க. கட்டிலுக்கு பின்னாடி கிடக்குது. சிஸ்டர் கிடச்சிருச்சு, இந்த பாருங்க, இதை அங்கே இருக்குது பாருங்க, இதை போட்டுக்கோங்க சிஸ்டர், அப்போ தான் உங்களுக்கு நெருப்பால் எந்த பாதிப்பும் வராது, போட்டுக்கோங்க. நான் மாறி கனவு கண்ட மாதிரி நீங்கள் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவீங்க, ரொம்ப நாளைக்கு வாழணும்னா இதை போட்டுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. மாறி சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. தேவியம்மா உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க திரும்பி வர வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கணும் இல்லையா, அவங்க கையால் நீங்கள் சாகணும், அதை நான் பார்க்கணும், அது வரைக்குமாவது நீங்கள் உயிரோடு இருக்கணும்னா இந்த உத்திராட்ச மாலையை போட்டுக்கோங்கன்னு கொடுத்துருக்காங்க. மாறி உத்திராட்ச மாலையவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாறி சொன்ன மாதிரி அந்த மாலையை போட்டு தன் உயிரை காப்பாற்றிக்கிறாங்களா இல்லை தேவியோட பலிக்கு ஆளாக போகிறாங்களாங்கிறத நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம்.